வணக்கம் உறவுகளே. நம்ம இப்போ வந்து குலதெய்வம் வழிபாடு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நிறைய குலதெய்வ வழிபாடு பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் வந்து இதே நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்டால் பல பேருக்கு தெரியாது வந்து. ஏன்னா அவங்க வந்து கிராமத்தை விட்டு பல இது 2-3 ஜென்ரேஷன் முன்னாடியே இடம் இருந்து இங்கே நகரத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க அப்படியே இருந்துட்டு அந்த ஊர் பக்கமே போகாத, அந்த கிராமத்தையே மறந்து அந்த குலதெய்வத்தையே மறந்து அப்படியே இங்கே இருந்துட்டதுனால அவங்களுக்கு குலதெய்வத்தோட ஒரு முக்கியம் தெரியாத வளர்ந்துருப்பாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, குலதெய்வம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம tamil இனத்துக்கு. ஏன்னா நம்ம tamil இனம் அழியாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் குலதெய்வம். நம்ம மூதாதையர் எப்படி அதை கட்டமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு ஜாதி, அதாவது ஒரு சமூகம் எடுத்துக்கிட்டால் அது வந்து பல பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அந்த ஒரு பிரிவுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க, கூட்டம் சில பேர் வச்சுருக்காங்க, ஒன்று ஒன்றும் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ஒரு பிரிவும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குலதெய்வம் அடியில் வரும் பார்த்தீங்கன்னா. அந்த குலதெய்வம் அதில் எந்த பிரிவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் பங்காளியாக இருப்பாங்க. மாமா மச்சான் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. அதாவது பெரியப்பா சித்தப்பா, பெரிய தாத்தா சின்ன தாத்தா, பெரியம்மா சின்னம்மா அப்படின்ற ஒரு இதில் தான் ஒரு பிரிவு இருக்கும். அதே சமூகத்தில் இன்னொரு பிரிவு இன்னொரு குலதெய்வம் வச்சு இருப்பாங்க. அவங்க வந்து எப்படின்னா அவங்களும் இதே மாதிரி இருப்பாங்க. பட் இந்த பிரிவுக்கும் அந்த பிரிவுக்கும் இப்போ தான் பொண்ணு எடுத்து மாப்பிள்ளை அந்த மாதிரி பொண்ணு எடுத்து பசங்களோ கல்யாணம் பண்ணுறதோ அந்த பிரிவுலேருந்து இந்த பிரிவுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் ஒரு பிரிவில் இருக்கிறவங்க எல்லாம் அண்ணன் தம்பியாக இருப்பாங்க. அதை வந்து அக்கா தங்கச்சி முறை அப்படின்றதுனால இந்த பிரிவுலேயே எடுக்க மாட்டாங்க, அடுத்த பிரிவுக்கு எடுப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு சமூகத்தில் நிறைய பிரிவு இருக்குது. ஒரு பிரிவும் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட 60-70 பிரிவுலாம் இருக்கிற சமூகம் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு சமூகம் எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த ஒரு ஃபார்மேட்டெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அந்த மூதாதையரை பிரித்து வச்சுருப்பாங்க. அதனால என்னென்னா வாழையடி வாழையாக இந்த குலதெய்வம் வழிபாடோ இந்த சமூகம் வந்து இப்போ வளருதோ அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வாழையடி வாழையாக அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அந்த ஜென்ரேஷன் இன்னொரு ஜென்ரேஷன் அப்படி அவங்க அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இதுலேயும் அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த குலதெய்வம் நிலச்சி இருக்கும். அந்த குலதெய்வத்தை எந்த ஒரு விசேஷம், எந்த ஒரு கல்யாணம் பண்ணுறதோ, ஒரு காது குத்துறது, இந்த மாதிரி எல்லாம் அந்த குலதெய்வத்தை வந்து பார்த்துட்டு தான் அவங்க வந்து வணங்கிட்டு தான் அடுத்த காரியமே அதை பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து. ஸோ இந்த காது குத்துறது, ஒரு மொத மொத குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை கொண்டு போய் குலதெய்வத்தில் தான் மொட்டை அடித்து காது குத்தி ஒரு கெடா வெட்டி எல்லாம் விருந்து போட்டு எல்லாம் பங்காளி மாமச்செல்லாம் பண்ணி சாப்பிட்டு அப்படியே வருவாங்க. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் இதை மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், ஏன் குலதெய்வம் உருவாச்சு? குலதெய்வம் வந்து அப்படின்றது பார்த்தா ஒரு ஒரு கருப்பணசாமி அந்த மாதிரி மதுரை வீரன் அப்படின்ட்டு ஏகப்பட்ட குலதெய்வம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அம்மன், நிறைய அந்த மாதிரி இதெல்லாம் குலதெய்வம் மாறி மாறி ஒவ்வொரு பிரிவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி அந்த தெய்வம் ஆனாங்கன்னா, அந்த மூதாதையர் காலத்தில் வந்து அந்த பிரிவு அவங்க அந்த அண்ணன் தம்பி அவங்களோட வகையறா அவங்களோட அந்த பிரிவு வளர்கிறதுக்கும் அவங்க ஏதாச்சும் ஒரு வெள்ளம் வந்துச்சு, இல்லை ஒரு நோய்வாய் வந்துருச்சு, நோய்வாய்ப்பட்டாங்க, இவங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு அவங்க உயிரே விட்டு அவங்க காப்பாற்றிருப்பாங்க. அந்த காலத்தில் இருக்கிற கொலை கொள்ளை இது மாதிரி இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து தங்க உயிரை விட்டு அதை காப்பாற்றிருப்பாங்க. அதனால அவங்க வந்து குலசாமின்னு சொல்லுவாங்க. அவங்களே வந்து குலதெய்வமாக மாறிட்டாங்க. இதுதான் குலதெய்வம் உருவானது. ஒவ்வொரு இதுக்கும் இதே தான் வந்து. ஸோ அதனால குலதெய்வம் வழிபாடு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த ஜோசியம், அந்த ஆன்மீகவாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடாத எந்த இதுக்கு போனாலும் உங்களுக்கு வந்து அது வந்து நிறைவேறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் வந்து. ஸோ அந்த குலதெய்வத்துக்கு அவ்வளோ வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு வந்து வரப்போகிற இளைஞர் அவங்க அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குலதெய்வத்தை முக்கியத்துவம் நீங்கள் தான் ஒவ்வொருத்தரும் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அதை சொல்லிக் கொடுத்து குலதெய்வத்தை வழங்கி நம்ம tamil இனத்தை வந்து இப்போ இந்த எல்லா பிரிவிலையும் இருக்கிற சமூகம், எல்லா சமூகம் ஒன்று சேர்ந்து தான் tamil இனம். அதுதான் வந்து பூர்வீக tamil கொடி நம்ம வந்து. ஸோ இவங்க தான் பூர்வீக tamil. இது வந்து அழிக்க முடியாது வந்து, யாருமே அழிக்க முடியாது வந்து. ஸோ ஏன்னா இந்த ஃபார்மேட்டை தான் பண்ணி வச்சுருக்காங்க மோதையர், இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஸோ அந்த அந்த ஒரு கட்டுக்கோப்பான நம்ம tamil இனத்தை வந்து இந்த அதில் வந்து முக்கியமாக பங்கெடுக்கிற குலதெய்வத்தை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் இளைய தலைமுறைக்கு நீங்கள் சொல்லி அவங்கள மேலே எடுத்துகிட்டு வரணும். இரண்டாவது, இப்போ இதை பற்றி வந்து நம்ம இப்போ இருக்கிற தலைவர்களே ரொம்ப அறிவு ஞானம் உள்ள நம்ம அண்ணன் seeman அவர்கள் இந்த குலதெய்வத்தை பற்றி பேசியிருக்காரு. அதையும் நம்ம கொஞ்சம் இப்போ பார்ப்போம்.
நம்பி சந்தோஷம் வருது. அவன் என்னவன், எங்கள் கூட சிறுவதிலிருந்து இயக்கத்திலே இருப்பவன், பேச்சாற்றல் கொண்டவன், எழுத்தாற்றல் கொண்டவன். இன்றைக்கு குலதெய்வங்கள் எல்லாம் அவனுக்கு அவனுடைய கூத்தனாட்சி, எனக்கு என்னுடைய வீரமாகாளி, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய குலதெய்வங்கள். நாம் குலதெய்வ மரபினர். சிறு தெய்வம் என்ற வார்த்தையில் சொல்வார்கள். அது சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. தெய்வத்தில் பெரிது சிறிது என்று அல்ல, இனமுன்னோர் குலமுன்னோர். இன தெய்வங்கள் குலதெய்வங்கள். முருகன், சிவன், மாயோன் இன தெய்வங்கள். ஆனால் நம்முடையது குலதெய்வம். என் குலத்திற்கு தாய் என்னுடைய காளி, அவர் குலத்திற்கு தாய் கூத்தனாட்சி அம்மன். அப்படித்தான் தீப்பாஞ்ச அம்மன் எல்லாம் அன்றைக்கு மன்னர்கள் பார்த்து இளம் பெண்ணை அவளை இச்சைக்கு அழைக்கிற போது இவனோட போய் மானத்தை இழந்து வாழ்வதற்கு பதிலாக அப்படின்னு தீயை மூட்டி தீயிலே பாய்ந்து செத்ததுனாலதான் தீ பாய்ந்த அம்மன். அப்படி துடியாமை செய்து சாகிறவர்களை தெய்வமாக வழிபடுகிறது. எனக்கு முடிக்கரையில் இருக்கிற காளி குலதெய்வம் வீரமாகாளி. அருகிலே இருக்கிற முடிக்கரையில் ஒரு காளி இருக்கிறாள். அவள் யார்? என்னுடைய பாட்டி, எங்களுடைய பாட்டி வேலுநாச்சியாரை வெள்ளையன் திரட்டி வருகிற போது அவள் குதிரையில தப்பிச்சு போகிற போது வெள்ளையன் பின்னாடி தொடர்ந்து விரட்டி வருகிறார். அப்ப ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிற ஒரு உடையாள் என்கிற பெண் அங்கே மேய்த்து கொண்டு போய் இந்த பக்கம் குதிரையில ஒரு வெள்ளை வேலுநாச்சியார் வந்தாலும் ஆமா, அவள் எந்த பக்கம் போனால் சொல்ல முடியாது என்று வாதிடுகிறார். எங்களுடைய அரசியை, எங்களுடைய ராணியை காட்டிக் கொடுக்க முடியாது என்று தர்க்கம் செய்கிறார். கோபத்திலே வாளை உருவுகிறான், ஓங்கி இடுப்பை நோக்கி வீசுகிறான், இரண்டு துண்டாக வெட்டுப்பட்டு விழுகிறார். துடியாமல் செத்தால் எங்கள் பாட்டியை காட்டி கொடுக்காமல் உடையால் செத்தால் வெட்டு உடையால் காளி. அன்றிலிருந்து எங்களின் குலதெய்வமா மாறினார். இப்படித்தான் தெய்வங்கள். ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு. அப்படித்தான் ஐயனார் யார், கருப்பணசாமி யார்? ஊரை காவல் காக்க வேல்கம்பு அருவாளோட அரிக்கன் விளக்கோட தீப்பந்தத்தோட ஊர் எல்லையில நின்றிருப்பான் நமது முன்னவன். களவாட ஆணிரைகளை கவர, ஆடு மாடுகளை திருட, பொண்ணு பிள்ளைகள் தோடு உங்கட்டானை திருட, அங்கே ஊர் எல்லையிலே வருகிற போது ஒற்றை வீரனாக நின்று போரிட்டு ஊர் எல்லையிலே பகையை விரட்டி மாண்டு விழுந்திருப்பான். விடிந்து போய் பார்க்கிற போது ஊர் எல்லையிலே ரத்தம் சிந்தி ஊரை காத்து செத்தான். அந்த இடத்திலே அவனுக்கு நடுகல் வைத்து எல்லை காத்த சாமியாக, ஐயனாராக, கற்பனா சாமியாக, குலதெய்வங்களாக என்றும் அருவாளோடு நமது ஐயனாரும் கற்பனை நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்படித்தான் குலதெய்வங்கள் உருவாகுது. அதைத்தான் என் தம்பி அவனுடைய கூத்தநாச்சியார் அவனுடைய குலதெய்வத்தை எழுதினார். இது என்னென்றால் குலதெய்வ வழிபாடு. இன்னைக்கு வழிபாடுகள் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய இன வழிபாடு மறைந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அனுமார் சிலை, எங்கு பார்த்தாலும் இந்த சாய்பாபா சிலை, பெரிய பெரிய கோயில். இன்னும் கொஞ்ச நாளில் நம் இறை மறந்து அது வழிபாடாக வந்து. அப்ப இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அதனால் குலதெய்வ வழிபாட்டில் நாம் நிற்கணும். குலதெய்வத்தை கொண்டாடணும், இன தெய்வங்களை போற்றணும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை வலியுறுத்தணும்னா ஒரு இளைஞன், இந்த தலைமுறை இளைஞன் குலதெய்வ வழிபாட்டை இலக்கியமாக எழுதும் போது இது போற்றத்தக்கதுன்னு வரும், இது நிராகரிக்கத்தக்கது, இதெல்லாம் பேசுவதா, இதை போய் குலதெய்வத்தை பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. தம்பி தனுஷுங்கிற ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர், தன்னுடைய குலசாமி கோயில்ல போய் கிடாவட்டி பொங்க வைக்கிறாருன்னு குலதெய்வ வழிபாடு ஏறுது. சீமான் போய் அவனுடைய மகன் மாவீரனுக்கு அவனுடைய குலதெய்வம் வீரமாகாளி கோயில்ல முடியிறக்கி காது குத்து வைக்கிறாங்கிற செய்தி வரும்போது ஓ குலதெய்வம் அப்படி வருது. நம்பியாருன்னு ஒருத்தர் தான் ஐயப்பனுக்கு இங்க பெரிய சந்தை ஏற்படுத்தி விட்டார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் போக, அப்புறம் அவரோட நடித்த நடிகர்கள் எல்லாம் போக, அப்புறம் அமிதாப் பச்சன் போக, அப்புறம் பார்த்தா எல்லா நடிகரும் போய் அதுக்கு மதிப்பு கூட்டிட்டு. இப்ப நாம் என்ன செய்யணும்? மறைக்கப்பட்ட நம் இன முன்னோர் குல முன்னோரை போற்றி அதுக்கு மதிப்பை கூட்டி.
நீங்க என்ன பாருங்க, சிவனுக்கு 63 நாயன்மார், பெருமாளுக்கு நம்ம பாட்டு திருமாலுக்கு முன்னோன் திருமாலுக்கு 12 ஆழ்வார். ஆனால் நக்கீருடைய திருமுருகாற்றுப்படையை தவிர நமது மூதாதை முருகப்பெருமானுக்கு ஒண்ணு இல்லை, அவனுக்கு மதிப்பில்லாம விட்டது. 63 நாயன்மார்கள், சிவன் அடியார்கள், அது இது போட்டுட்டு இருக்கான். ஒரு தேவாரம் திருவாசகம் உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு. எல்லாம் இதையெல்லாம் தொகுத்து பெரிய புராணம்னு சேக்கிழார் பெருமான் போட்டு எல்லாம் போட்டு பாட்டிருக்கான். நமக்கு ஒண்ணும் இல்லை. நம்ம ஆளுக்கு நமக்கு இருக்கிற கோவம் மாதிரி வந்தா நம்மளால அருணகிரிநாதன் நம்ம பாட்டை முன்னாடியே, டேய் நம்ம ஆளை விட்டாங்கடா, ஒரு படம் வச்சு ஒரு நல்ல காம்பினேஷன்ல மார்க்கெட் இருக்க மாதிரி ஒரு கதாநாயகன் எடுத்து தூக்கி விடும்ல, அப்படி போட்டு பத்தி திருமுத்து திருநகன்னு திருப்புகளை போட்டா யாரு? அப்புறம் பார்த்தேன், டேய் சரியா வரலடான்னு நான் பார்த்தேன். மண்டையில அடிச்சுக்கிட்டே இருப்பான். டேய் எடுறா போய் வேலை தூக்குடா, டேய் எடுறான்னு போய் எடுத்த வேல் வேல் வெற்றி வேல். நீ என்னப்பா இந்து முன்னணியாப்பா? நான் வீர தமிழர் முன்னணிப்பா. போப்பா போட்டு வந்துட்டேன். கொஞ்சம்.